யாழ் காரைநகர் பெரியமணலை பிறப்பிடமாகவும் கொழும்பை வசிப்பிடமாகவும் கொண்ட திரு கனகசபை சுப்பிரமணியம் அவர்கள் 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற கனகசபை தங்கப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகனும் தம்பிப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும் காலஞ்சென்ற செல்வலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் Sasidevi அவர்களின் பாசமிகு தகப்பனாரும் Shiva Shankar அவர்களின் மாமனாரும் கிருத்திகாவின் அம்மப்பாவும் காலஞ்சென்ற செல்வநாயகம், சிவபாக்கியம், சரஸ்வதி, நடராஜா, ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் 22/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பிற்பகல் 3 மணி தொடக்கம் 5 மணி வரை பொரளை ஜெயரட்ன மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு மாலை 5:30 மணியளவில் திருவுடல் பொரளை பொது மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.